ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான முறையில் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள் வந்து. உருளைக்கிழங்கு வந்து பிடிக்காத குழந்தைகளே இருக்க மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள் வந்து. ஒரு கப்பு ரவையும் ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேங்க. ஒரு கப் ரவையும் உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணி சாப்பிடலாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ரொம்ப ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌன் கலரில் வதங்கணும்னு வேண்டாம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட நம்ம வரமிளகாத்தூளும் ஆட் பண்ண போகிறோம். அதனால் வந்து மிளகா கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. சாட் மசாலாவும் நான் ஆட் பண்ண போகிறேன். சாட் மசாலா இல்லைன்னா லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு உருளைக்கிழங்குங்க, மூணு உருளைக்கிழங்க அவிச்சி மசிச்சு வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் கிழங்கு தான் எடுத்திருக்கேன் நான். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கணுங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சாச்சு. இது கூட மல்லித்தழையும் சாட்டு மசாலாவும் ஆட் பண்ணிடலாங்க. சாட்டு மசாலா அரை டீஸ்பூன் லாஸ்ட்டில் ஆட் பண்ணால் போகிறோம். சாட்டு மசாலா வந்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஆற வச்சுக்கலாம். நம்ம ஆற வச்சுட்டு நம்ம மேலே ஸ்டெப்பிங்க்கு ரவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கேன். ரெண்டரை கப்பு தண்ணி ஆட் பண்ணணுங்க. ஒரு ஸ்பூன் கடலை மாவு, மூணு ஸ்பூன் மைதா மாவு, அரை ஸ்பூன் உப்பு, இப்போ தண்ணி ஒரு அரை பவுல் விட்டு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா நம்ம ஒரு பவுல் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒன்றரை பவுல் மொத்தமாக ஆட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டில் ஒரு பவுல் ஆட் பண்ணிடலாம். மிக்சி சாரை கழுவி ரெண்டரை பவுல் தண்ணி ஊற்றினோன்னா கரெக்டாக இருக்குங்க. மைதா மாவு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மேலே இருக்க ஸ்டெப்பிங் பண்ணதுக்கு வந்து நல்லா ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. கோதுமை மாவோட மைதா மாவை நீங்கள் எடுக்க மாட்டீங்கன்னா கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. மொத்தத்தில் ரெண்டரை கப்பு தண்ணி ஆயிருக்குங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. தோசை தவா அடுப்பில் வச்சுருக்கேன், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மாவில் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் மல்லித்தழையும் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம தோசை தவாவில் ஊற்றிடலாம். ஒரு கரண்டி ஊற்றினா போதும். ஊற்றிட்டு நல்லா மெல்லிசாக தேய்க்கணும். சீட்டு வந்து நமக்கு ரப்பர் மாதிரி இருக்கணுங்க. மைதா மாவு ஆட் பண்ணால் தான் அந்த மாதிரி வரும். ஒரு கரண்டி மாவு ஊற்றி இந்த மாதிரி நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. மடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. அப்படியே சாப்பிட்லாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி சீட்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வச்சு ஸ்டெப்பிங் பண்ணணும். ரெண்டு ஸ்பூன் உருளைக்கிழங்கு வச்சுக்கோங்க. மாற்றி போட்டுக்கோங்க. மாற்றி போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உருளைக்கிழங்கு வச்சாச்சு. நம்ம ஒட்டுறதுக்கு எதுவுமே வச்சு ஒட்டாண்டாங்க. எண்ணெயில் போடும்போது தானாக ஒட்டிக்கிடும். இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க நாலாட்டு. பார்க்கையில் எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா சமோசா தோற்று போகுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வெஜிடபிள் நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கிடலாம். முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, பீன்ஸு, கேரட்டு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது இன்னொன்று பண்ணிடலாம்.
இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயில் போடும்போது நம்ம கவுத்தி போடணுங்க. அந்த மாதிரி கவுத்தி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒட்டிக்கிடும். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கேன், எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் கொஞ்சோண்டு ஊற்றியும் பண்ணலாம், கொஞ்சம் அதிகமாக ஊற்றியும் பண்ணலாங்க. டெய்லி ஒரே மாதிரி பண்ணாமல் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே அப்படி வந்து எண்ணெயை கோரி ஊற்றுனீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ஒட்டிடுச்சு பாருங்கள். எண்ணெயில் போட்டோம்னா அப்படி சப்புன்னு ஒட்டிக்கிடும். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டாச்சு. எந்த பக்கமும் வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மட்டம் திருப்பி போடுங்க. அப்போ தான் கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகாமல் ஒரே கலரில் கிடைக்கும். ஒரே பக்கம் வெந்துக்கிட்டே இருந்ததுனாக்கே இன்னொரு பக்கம் கலர் சேஞ்ச் ஆயிரும். திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா ஈவனாக ஒன்று போல் இருக்கும் கலர் வந்து. வெந்துருச்சு, எடுத்துக்கிடலாம். இது கூட சாஸ் வச்சு சாப்பிடலாம், தக்காளி சட்னி வச்சு சாப்பிடலாம், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளுக்க மசாலா போட்டதுனால நமக்கு அப்படியே சாப்பிடலாங்க, சட்னி தேவையே இல்லை. தேவைன்னா நீங்கள் சட்னி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி டீ கூட தான் வச்சுருக்கேன். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஸ்லோவில் வச்சுக்கோங்க, ரொம்ப கம்மி பண்ணிடாதீங்க, ரொம்ப அதிகமாகவும் எரியக்கூடாது. இப்போ வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கிடலாம். சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடிங்க. டீ போட்டாச்சு.
இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். எம்மி எம்மி ஸ்நாக்ஸ் ரெடிங்க. பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க.
சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. அந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம். பாய்.